என்கிட்ட வந்த ஒரு பேஷண்ட்டுக்கு நான் கிட்னிக்கு ஸ்டோன் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அவங்கள ஸ்கேன் எடுக்க சொல்லியிருந்தேன் ஆனால் அவங்க ரிப்போர்ட்டில் கூடவே சேர்த்து ஒன்று வந்துருந்துச்சு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கிரேட் டூ ஃபேட்டி லிவர்னு சொல்லி வந்துருந்துச்சு டாக்டர் நான் ஒரு விஷயத்துக்கு ஸ்கேன் எடுக்க போனால் இன்னொன்று ப்ராப்ளமும் சொல்கிறாங்க இதுக்கான எந்த சிம்டமுமும் என்கிட்ட இல்லவே இல்லை டாக்டர் அப்படின்னு சொன்னாங்க ஸோ ஃபேட்டி லிவரை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம் ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக இதை வந்து எப்படி சரி பண்ணணும் யாருக்கெல்லாம் வரும் என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கணுங்க

குடிப்பழக்கம் இருக்கு அவங்களுக்கு வந்து ஆல்ககாலிக் ஃபேட்டி சொல்லுவோம் அதுக்கப்புறமா வைரஸ் வந்து அஃபெக்ட் ஆயிடுச்சு ஹெப்படைட்டிஸ் மாதிரி இருக்கு அப்படின்னாலும் கண்டிப்பா வரும் அதுக்கப்புறமா ரொம்ப காமனா அஃபெக்ட் ஆகிறது லிவர் அதாவது ஆல்ககால எல்லாம் எதுவும் அதிகமாக எடுக்க மாட்டாங்க ஆனா அவங்களுக்கு வந்து லிவர்ல வந்து ஃபேட் அதிகமாக இருக்கும் இப்ப நார்மலி ஒரு லிவர் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இருக்கிற இந்த இமேஜ்ல காமிக்கிறேன் இதே வந்து கொழுப்பு அதிகமாக படிஞ்ச ஒரு ஒரு லிவர் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு இந்த இமேஜில் காமிக்கிறேன் இதனால் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட கல்லீரலில் வந்து நார்மலாக இயங்கக்கூடிய அணுக்கள் செல் எல்லாம் இருக்கு இல்லையா அதில் போய் ஃபேட் டெபாசிட் ஆகி டெபாசிட் ஆகி லிவரனோட சைஸ் பெருசாகிறது மட்டும் கிடையாது கொஞ்ச நாள் ஆக ஆக அதனுடைய கிரேட் அதிகமாக அதிகமாக அந்த லிவர் செல் வந்து டேமேஜும் ஆகும் ஸோ இப்போ வந்து கிரேட் ஒன் இருக்குது டாக்டர் என்னோட ரிப்போர்ட்டில் அப்படின்னா உங்களுடைய

டெபாசிஷனோட அளவு வந்து மாறி இருந்திருக்கும் இதுவே அவங்க வந்து கிரேட் த்ரீக்கு போயிருக்காங்க அவங்களோட ஃபேட் வந்து அதிகமாக டெபாசிஷன் ஆயிட்டே இருக்கும் இந்த அவங்களுக்கு சிம்டம் காமிக்க ஆரம்பிக்கும் இதுக்கு முன்னாடி ஸ்டேஜ்லாம் எந்த சிம்டமுமே இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு வரவங்க இருப்பாங்க ஆனா இந்த ஸ்டேஜ்ல இருந்து வயிறில் வந்து டிஸ்கம்ஃபர்ட் இருக்கு டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு மாதிரி கேஸ் பிடிச்ச மாதிரி இருக்குது உங்களோட அவங்க உங்களோட வலது பக்கமாக ஒரு மாதிரி வீக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க ஸோ இந்த மாதிரி சிம்டம் அப்போ தான் தொடங்கும் ஸோ இது ஸ்டேஜ் ஒன்லையே தொடங்காதனால யாருமே இதை வந்து கண்டுக்க மாட்டாங்க இதுவே உங்களுக்கு வந்து கண்ணில் வலி இருக்குது பார்வை குறைவாகுது இல்லை ஏதாவது உங்களுக்கு வலி மாதிரி ஏற்படுது அப்படின்னா நீங்கள் உடனே ஒரு டாக்டரை போய் அணுகுவீங்க ஆனால் இந்த கிரேட் ஒன் ஃபேட்டி லிவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த சிம்டமுமே இல்லாமல் வரக்கூடியது டாக்டர் அப்போ எப்படி தான் நான் கண்டறியறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நேராக நின்றுட்டு உங்களோட இருந்து கையை வந்து கீழே வரைக்கும் தடவணும் வைத்து கிட்ட நின்றுச்சு நின்று கை அப்படின்னா அப்போ உங்களுக்கு வந்து ஃபேட்டு அதிகமாகுது டாக்டர் இது டாக்டர் அதிகமா இருக்கு அப்படின்னா தான் நீங்க அதிகமாக புரிஞ்சுக்கணும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா விசரல் ஃபேட் அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய இந்த சிக்கன் சாப்பிடறவங்களுக்கு எல்லாம் தெரியும் அந்த சிக்கனை வாஷ் பண்ணும்போது போது கொல கொல கொலன்னு சொல்லிட்டு கொழுப்பு இருக்கும் இல்லையா சோ அந்த மாதிரி விசரல் ஃபேட் அதாவது நம்மளுடைய உள்ளுறுப்புகளை சுத்தி இருக்கக்கூடிய ஒரு ஃபேட்டை நம்ம வந்து விசரல் ஃபேட்னு சொல்லுவோம் சோ அந்த ஃபேட் வந்து அதிகமாக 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 உங்களுடைய ஃபேட்டி லிவரும் அதிகமாயிட்டே போகுதுன்ற அர்த்தம் ஏன் அப்படின்னா நீங்க உண்ணக்கூடிய உணவு இருக்கு இல்லையா நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் டாக்டர் நான் காலையில வந்து ஒரு நாலுல இருந்து அஞ்சு இட்லி தான் டாக்டர் சாப்பிட்றேன் அப்படின்றவங்களுக்கு இந்த நாலுல இருந்து அஞ்சு இட்லியில எவ்வளோ கார்போஹைட்ரேட் இருக்கு அந்த மாவுச்சத்து உங்களுடைய கல்லீரல்ல போய் கொழுப்பா படிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு அப்படிங்கிறது நிறைய பேத்துக்கு தெரியாது டாக்டர் நான் கொஞ்சமா தான் அளவா ஒரு அரை பிளேட் சாப்பிட்றேன் டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க நைட்ல மூணே மூணு சப்பாத்தி தான் டாக்டர்னு சொல்லுவாங்க இடையில பாத்தீங்கன்னா டீ காஃபி வடை பஜ்ஜி போண்டா பிஸ்கட் நிறைய வச்சிருப்பாங்க காலையில் எந்திரிச்சோன்னா ஒரு டீ தான் டாக்டர் எனக்கு வேலையே சொல்லுவாங்க இந்த ஆட் ஆன் இந்த மாவுச்சத்து அதாவது கார்போஹைட்ரேட் இருக்கு இல்லையா அது போய் லிவர்ல கன்வெர்ட் ஆகி ஸ்டோர் ஆயிடும் அங்க ஸ்டோர் ஆக ஸ்டோர் ஆக என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஒரு ஸ்டேஜ்ல சர்க்குலேஷனுக்கு வர ஆரம்பிக்கும் இந்த ஸ்டேஜ்ல ஒரு விஷயத்தை தெளிவாக என்ன அப்படின்னா உங்களோட லிவர் கொழுப்பு படிஞ்சு அதிகமா இருக்கு அப்படின்னா அந்த கொழுப்பு அதிகமாக அதிகமாக அது ரத்தத்தில் கலக்குது ஸோ உங்களுக்கு ரத்த குழாயில எங்கேயாவது போய் ஒரு இடத்துல ரத்த குழாய் அடைப்பு வர்றதுக்கான சான்ஸ் இருக்கு ஸோ இதயத்திலேயோ மூளைக்கு போகக்கூடிய ரத்த குழாயில உடம்புல எங்க போகக்கூடிய ரத்த குழாயில போய் அது வந்து அடையிறதுக்கான சான்ஸ் அதிகமா இருக்கு அதே போல இன்னொரு விஷயம் நீங்க அதிகமா சாப்பிட சாப்பிட ஒரு பக்கம் உங்களோட இன்சுலினுடைய அளவு வந்து அதிகமாயிட்டே இருக்கும் அதனால இன்சுலின் ரெசிஸ்டன்ட் வர ஆரம்பிச்சு பேஷண்ட் எல்லாரும் டயபெட்டிக் பேஷண்டா மாற ஆரம்பிச்சிடுவாங்க அதையுமே கவனிக்கணும் ஃபேட்டி லிவர் அதிகமா இருக்கு அப்படின்னா உங்களுக்கு ஃபியூச்சர்ல டயபெட்டிக் வரதுக்கான சான்ஸ் இருக்கு அதே போல கொலஸ்ட்ரால் வர்றதுக்கானவும் சான்ஸ் இருக்கு டாக்டர் எனக்கு நீங்க சொன்ன மாதிரி எல்லாம் இருந்துச்சு நான் ஸ்கேன் பண்ண பார்க்கும் போது எனக்கு வந்து ஃபேட்டி லிவர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க என்னோட வயிறு நல்லா பெருசா இந்த படத்துல கொடுத்த மாதிரி மாதிரியே இருக்கு டாக்டர் நான் என்ன பண்ணி சரி பண்றது இந்த ஃபேட்டி லிவரை அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபேட்டி லிவரை சரி பண்றதுக்கு வெறும் மெடிசன் மட்டும் பத்தாதுங்க ஈவன் மெடிசனே இல்லாம இந்த ஃபேட்டி லிவரை நல்லாவே பெட்டர் ஆக்க முடியும் என்னோட ஒரு பேஷண்ட் ஒருத்தவங்க அவங்களோட ஏஜ் வந்து ஒரு ஃபார்ட்டி சிக்ஸ் அளவுக்கு இருந்தது அவங்களுடைய வேலையே பிஸ்னஸ் பண்றது ஸோ நிறைய இடங்களுக்கு பிஸ்னஸ் பீப்புளை மீட் பண்றதுனால அவங்க நிறைய வந்து டீ காஃபி நான்வெஜ் ரைஸ் இந்த மாதிரி நிறைய சாப்பிட்டு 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 பார்த்து என்ன ஆயிடுச்சுன்னா ஃபேட்டி லிவர் வர ஆரம்பிச்சிருச்சு ஸோ கிரேட் த்ரீல இருந்ததுனால நிறங்கள் எல்லாம் மாற ஆரம்பிச்சு கண்ணோட நிறம் எல்லாம் கொஞ்சமாக கலர் வந்து மாற ஆரம்பிக்குது ஸோ இதை வந்து எல்லாரும் வீட்டில் இருக்கவங்க எல்லாம் பயப்படுறாங்க டாக்டர் என்னோட ஒய்ஃப் எல்லாம் ஸோ இதை எப்படியாவது கம்மி பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வந்தாங்க அவங்களுக்கு நான் கொடுத்த ப்ராப்பரான ஒரு டயட்னால த்ரீ மந்த்ஸ்லேயே அவங்களோட ஃபேட்டி லிவர் வந்து நார்மலாக வர ஆரம்பிச்சாச்சு ஸோ டயட் அப்படிங்கிறது பர்சன் டு பர்சன் மாறுபடும் என்ன அப்படின்னா சில பேத்துக்கு நான்வெஜ் பிடிக்கும் சில பேத்துக்கு நான் நான்வெஜ் தொடக்கூட மாட்டேன் டாக்டர் எனக்கு வெஜிடேரியனில் கொடுன்னு சொல்லுவாங்க ஸோ காமனாக எல்லா டயட்டையும் நம்ம இதில் வந்து சொல்ல முடியாது ஸோ பேஷண்ட்டோட கண்டிஷன் அவங்களுக்கு முன்கூட்டியே டயபெட்டிக் இருக்கா இதெல்லாம் பொறுத்து தான் நம்ம டயட்டை சொல்லணும் இருந்தாலும் சில விஷயங்களில் நான் உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்கிறேன் கவனமாக கவனிச்சுக்கோங்க ஒன்று நீங்கள் வந்து உடற்பயிற்சியை நல்லா பண்ணுறீங்களா டெய்லியும் அப்படிங்கிறத பார்த்துக்கணும் ஏன்னா நீங்கள் உண்ணக்கூடிய உணவு அதிக அளவில் இருக்கும் போது ஒரு பக்கம் நல்லா ஒர்க் அவுட் பண்ணிகிட்டே இருக்கும் போது அது எக்ஸசைஸ் இருந்துச்சுனாலும் எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகி தீந்து போயிடும் டாக்டர் டாக்டர் என்னோட ஃபுட் பிளேட்டை வந்து நல்லா ஹெல்த்தியாக எடுத்துக்கணும் இதிலிருந்து என்னுடைய ஃபேட்டி லிவர் குணமாகணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு தான் நான் சொல்ல போகிறேன் இந்த ஆன்சர் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க ஒன்று நீங்கள் டெய்லியும் வந்து கார்லிக் ஆட் பண்ணிக்கணும் இந்த கார்லிக் என்ன பண்ணோம்னா நேச்சுரலாகவே ஃபேட்டை வந்து அப்படியே டைலூட் பண்ண ஆரம்பிக்கும் ஏன்னா இதில் இருக்கக்கூடிய ஆலிசன்ற சொல்லிட்டு இருக்கக்கூடிய கண்டென்ட் வந்து என்ன பண்ணோம்னா கொழுப்பை வந்து கரைக்கும் அதே போல் ரொம்ப முக்கியமாக யாருமே இது வரைக்கும் சொல்லியிருக்க மாட்டாங்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க அதிகப்படியா பட்டர் கன்ஸ்யூம் பண்ணீங்கன்னா அதாவது வெண்ணெய் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய கொழுப்பு வந்து கம்மியாகுங்க அதுவும் ஸ்பெஷலி வந்த ஃபேட்டி லிவர் இருக்கவங்களுக்கு இது ரொம்பவே நல்லது ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா பட்டர்ல வந்த பியூட்ரிக் ஆசிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசிட் இருக்கு அதனால தான் இதுக்கு வந்து பட்டர்னு பேரே வந்துச்சு சோ அந்த பியூட்ரிக் ஆசிட் வந்து உங்களோட லிவர்ல இருக்கக்கூடிய கொழுப்பையெல்லாம் கரைக்கிறதுக்கு ரொம்பவே உதவியா இருக்கும் டாக்டர் இது எப்படி டாக்டர் ஃபேட்டு சாப்பிட்டா ஃபேட் கரையும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணலாம் ஃபேட் சாப்பிட்டாதான் ஃபேட் வந்து அதிகமாகணுங்கிறது கிடையாதுங்க நீங்க எல்லாம் யோசிச்சு பாருங்க இந்த பசு இருக்கு இல்லையா பசு என்ன சாப்பிடும் நார்மலாக பில்லு தான் சாப்பிடும் இந்த பில்லு நமக்கு பாலாக மாறுது வெண்ணையா மாறுது நெய்யா மாறுது எப்படி அதே போல் நம்ம எடுத்துக்கக்கூடிய ஒரு ஒரு உணவுப் பொருட்களும் ஒரு ஒரு கன்டென்ட்டாக மாறும் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் அதிகமாக மாவு சத்து அதிகமாக எடுத்துக்கிட்டீங்கன்னா அது புரோட்டீனாகவும் சம்டைம் அது நிறைய ஃபேட்டாகவும் வந்து கன்வெர்ட் ஆகும் அதே போல நீங்கள் எடுத்துக்கக்கூடிய புரோட்டீன் ப்ரோட்டீன் கூட ஃபேட்டாகவும் கன்வெர்ட் ஆகும் இதெல்லாம் எக்ஸசா இருந்துச்சுன்னா அதனால தான் நம்மளோட டயட் பிளேட்டை வந்து சாப்பிடுறதை நம்ம ரொம்ப ஹெல்த்தியாக வச்சுக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்றது ஸோ இப்போ நீங்கள் ஒரு ரவுண்டாக ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க அந்த பிளேட்டில் ஒரு பிளஸ் போட்ட மாதிரி நாலு பாகங்களை பிரிச்சுக்கோங்க ஒரு பாகத்தில் உங்களோட ஒரு இட்லியோ இல்லை ஒரு ரெண்டு இட்லியோ மேக்ஸிமம் அவ்வளோதான் கார்போஹைட்ரேட் இருக்கணும் ஒரு பாகத்தில் நிறைய கீரையோ இல்லை வெஜிடபிளோ வச்சுக்கோங்க மற்றொரு பாகத்தில் கொஞ்ச அளவுக்கு ஃப்ரூட்ஸும் கண்டிப்பா ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் வச்சுக்கோங்க அதே போல் இன்னொரு ஒரு பாகத்தில் கொஞ்சமா நட்ஸோ இல்லை வந்து முட்டையோ வச்சுக்கோங்க நிறைய பேர் டாக்டர் நான் மஞ்சக்கரு சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு வருவீங்க மஞ்சக்கருவில் இருக்க கொழுப்பு கூட ரொம்பவே நல்லதுங்க அதனால நீங்க தாராளமா எடுத்துக்கலாம் இதை தாண்டி நீங்க சாப்பிட்ற டீ காஃபி எக்ஸ்ட்ரா ஃபுட்டு இன்னொரு டைம் எக்ஸ்ட்ரா ஒரு தோசை இதெல்லாம் கேட்டு வாங்கி சாப்பிடக்கூடாது ஸ்பெஷலி வந்து நீங்க தோசையிலெல்லாம் எல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய ஆயில் இருக்கு இல்லையா அதாவது வெஜிடபிள் ஆயில்னு சொல்லுவோம் சன்ஃப்ளவர் ஆயில் ஆகட்டும் கிரவுண்ட் ஆயில் ஆகட்டும் இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸஸ்ஸா தேவையில்லாத கொழுப்பா பேட் கொலெஸ்ட்ரால உருவாக்கும் நீங்க என்ன கொழுப்பு எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெய் வெண்ணெய் தேங்காய் எண்ணெய் இது மூணுமே ரொம்பவே நல்லது ஸ்பெஷலி தேங்காய் எண்ணெயில் இருக்கக்கூடிய லாரிக் ஆசிட் இது வந்து மதருடைய ப்ரெஸ்ட் மில்க்கில் மட்டும்தாங்க கிடைக்கும் நீங்கள் ஈவன் வெறும் வயித்தில் ஒரு டேபிள்ஸ்பூன் தேங்காய் எடுத்து வர்றதும் ரொம்பவே நல்லது ஸோ நம்மளுடைய நம்மளுடைய நியூ சயின்ஸ் எல்லாம் இதை வந்து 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 நிறைய இருக்காங்க ஆனால் முன்னாடி இந்த கேரளா சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா எல்லா ஃபுட்லேயும் அவங்க கோகனட் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க உங்களுடைய ஃபுட்டில் ஆட் பண்ண வேண்டியது மஞ்சள் மஞ்சளில் இருக்கக்கூடிய குறுக்கு மீன் வந்து நிறைய விஷயத்தில் ஹெல்ப் பண்ணும் ஸோ உங்களுடைய லிவருக்கும் சேர்த்து ஹெல்ப் அதே போல் இந்த வேப்பங்கொழுந்து இருக்கு இல்லையா அதை வந்து நீங்கள் கொஞ்சமாக அரைச்சிட்டு ஒரு சின்ன ஒரு உருண்டையா முழுங்கிக்கலாம் இல்லனா கொஞ்சமா ஒரு சாறு மாதிரி முழுங்கிக்கிறதும் அதுவுமே லிவருக்கு நல்லது அதே போல கீழா நல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா அந்த கீழா நல்லிய இந்த லிவர் சிரோசிஸ் மாதிரி இருக்கவங்க ஸ்பெஷலி ஹெப்படைட்டிஸ் மாதிரி இருக்கவங்க வீக்லி த்ரீ டேஸ் எடுத்துக்கிறது நல்லது ஸோ ரொம்ப நாளா எடுத்துட்டு இருக்கேன் டாக்டர் அப்படின்றவங்க பக்கத்துல இருக்க ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு எடுத்துக்கிறது நல்லது ஏன்னா கீழா நல்லது நல்லதுன்னு சொல்லிட்டு எக்ஸசாவும் நீங்க எடுத்துக்க கூடாது அதுக்கடுத்ததா பாத்தீங்கன்னா நீங்க நெல்லிக்கனியோட சாரை வந்து வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் எடுத்துட்டு வர்றது இன்னுமே நல்லது நெல்லிக்கனியை அப்படியே சாப்பிட்டு வந்தீங்கன்னா ரொம்பவே நல்லது அதே போல வெந்தயத்தை எடுத்துட்டு வந்தீங்கனாலும் ரொம்ப நல்லது ஸோ இந்த ஃபுட் எல்லாமே நீங்க டெய்லியும் பேசிஸ்ல ஆட் பண்ணிக்கிறீங்களா வாரத்துக்கு எத்தனை நாள் எடுக்கிறீங்க அப்படிங்கறத பாத்துக்கோங்க நான் சொன்ன மாதிரி உங்களோட ஃபுட் பிளேட்டை வந்து நாலா பிரிச்சுட்டு எடுக்கிறீங்களான்னு பாத்துக்கோங்க அடுத்ததான் நீங்க பண்ணக்கூடியது இப்ப எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா ஒன்னு பைக்ல ஏறி உட்காந்துட்டு ஆஃபீஸ் போறாங்க இல்ல அப்படின்னா கார்ல ஏறி உட்காந்துட்டு ஆஃபீஸ் போறாங்க முன்னாடி கால காலத்தில் நம்ம எல்லாம் நடந்து தான் போயிட்டு இருந்தாச்சு ஸோ நம்மளுடைய நடைப்பயிற்சியே நமக்கு பெரிய உடற்பயிற்சியாக இருந்தாச்சு ஸோ இப்போ வந்து அப்படி இருக்க முடியாது அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வந்து செவன் தௌசண்ட் டு டென் தௌசண்ட் ஸ்டெப்பு நடக்கிறீங்களான்னு மேக் ஷூர் பண்ணிக்கோங்க ஸோ இப்படியெல்லாம் பண்ணிட்டு வரும்போது நாளடைவில் உங்களுக்கு வந்து இந்த ஃபேட்டி லிவர் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வரும் அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபேட்டி லிவர் அதிகமாக அதிகமாக லிவரில் இருக்க என்சைம்ஸ் எல்லாம் பாதிப்படையும் இந்த ஃபேட்டி லிவர் நீங்கள் கண்டுக்காமலே விட்டுட்டீங்க எனக்கு தான் எந்த சிம்டமும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விட விட என்ன ஆகும்னா ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி கொலஸ்ட்ராலும் டயபெட்டிக்கே வரும் ஆனால் ரொம்ப சிவியராக நீங்கள் லிவரையே டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுற அளவுக்கு கூட வரலாம் அதாவது லிவர் சிரோசிஸ் அளவுக்கு கூட வரதுக்கான சான்சஸ் இருக்கு அந்த மாதிரி நான் நிறைய பேஷண்ட்டை பார்த்துருக்கேன் நீங்கள் கூட பார்த்துருக்கலாங்க அதிகமாக குடிச்சிட்டே இருக்காங்க டெய்லியும் ஒரு நபர் குடிச்சிட்டே இருக்காங்கன்னா அவங்களுடைய கண்களை நீங்க பாருங்க தயவு செஞ்சு அவங்களோட கண்களை பார்க்கும்போது ஒரு எல்லோ எல்லோவும் ரெட்டும் கலந்த மாதிரி ஒரு கலர் அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்தீங்கன்னா கிரேட் த்ரீலருந்து லிவர் சிரோசிஸ் வரைக்கும் ஏதாவது ஒரு ஃபேட்டி லிவர் இருக்கலாம் அதனால் வந்து தயவு செஞ்சு நீங்கள் குடிப்பழக்கம் அதிகமாக இருந்துச்சுன்னா அதை உடனடியாக சாப்பிட்டுக்கணும் ஏன்னா நீங்கள் ஆல்கஹால் அதிகமாக எடுத்துகிட்டு இருக்க எடுத்துகிட்ருக்க அதை ஃபேட்டை வந்து நல்லா அக்யூம்லேட் பண்ணி வச்சுக்கோ அதனால் அதை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ஸோ நான் சொன்ன இந்த எல்லா விஷயங்களும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க ஸ்பெஷலா ஃபேட்டி லிவர் இருக்கவங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க இதுக்கு முன்னாடி நான் நிறைய வந்து கழுத்து வலி பத்தி வீடியோ போட்டிருக்கேன் ஸோ அந்த வீடியோவை மேலே இங்க கொடுக்குறேன் அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க ஸோ நெக் பெயின் இருக்கவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த சைடு இந்த லிங்க்ல நான் உங்களுக்கு வந்து வெரிகோஸ் வெயினோட லிங்க் கொடுக்குறேன் அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க தேங்க்யூ ஸோ மச்